தொற்று, தோல் எரிச்சல் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்குளில் கட்டி ஏற்படுகின்றன. அவை பட்டாணி போல சிறியதாகவோ அல்லது ஒரு கோல்ஃப் பந்து போல பெரியதாகவோ இருக்கலாம். அக்குள் கட்டிகள் பொதுவாக தானாகவே போய்விடும். அரிதான சந்தர்ப்பங்களில் அவை புற்றுநோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். அக்குள் கட்டியை ஆங்கிலத்தில் Armpit Lumps என்கின்றனர். அக்குள் கட்டி என்பது உங்கள் அக்குளின் தோலின் கீழ் ஒரு பட்டாணி அல்லது பிற வளர்ச்சி இருப்பது போல உணர வைக்கும். எல்லா வயதினருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்குள் கட்டிகள் உருவாகலாம். அக்குள் கட்டி உருவாக பல காரணங்கள் இருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலானவை தீவிரமானவை அல்ல. அக்குள் கட்டி கடினமாகவோ அல்லது மென்மையாகவோ அல்லது வழக்கத்திற்கு மாறாக வெதுவெதுப்பாக இருக்கலாம். கட்டி உருவான பகுதியில் வலி மற்றும் சிவத்தல் ஆகியவற்றுடன் உங்களுக்கு காய்ச்சலும் ஏற்படக்கூடும். கட்டி சீழ் கொண்டதாகவும் இருக்கும். நீங்கள் உடல் ரீதியாக ஆக்டிவாக இருக்கும்போது அக்குள் கட்டி பெரிதாகி ஓய்வில் இருக்கும்போது சுருங்கும். நீங்கள் அதை அழுத்தும் போது சற்றே நகரவும் செய்யும். சரி, அக்குள் கட்டி ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்பதற்கு மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்று லிம்ப் நோட்ஸ் எனப்படும் நிணநீர் கணுக்கள் வீங்கி போவதால் ஏற்படுகிறது. லுபஸ் எனப்படும் தோல் நோய் உள்ளவர்களுக்கு அடிக்கடி நிணநீர் கணுக்கள் வீங்கிவிடும். இவை அக்குள் கட்டிகளை ஏற்படுத்துகின்றன. அக்குள் கட்டிகள் ஏற்பட வாய்ப்புள்ள மற்ற காரணங்கள் புற்றுநோய் அல்லது புற்றுநோயற்ற கட்டிகள், மயிர்கால்கள் பிரச்சனைகள், காயங்கள், தோல் பிரச்சனைகள், வைரஸ் தொற்றுகள் போன்றவையும் இருக்கலாம். சரி, லிம்ப் நோட்ஸ் எனப்படும் நிணநீர் கணு ஏன் அக்குளில் வீங்குகிறது என்பதற்கு உங்கள் அக்குள் உட்பட உங்கள் உடல் முழுவதும் நிணநீர் கணுக்கள் அமைந்துள்ளன. அவற்றில் வெள்ளை இரத்த அணுக்கள் உள்ளன மற்றும் அவை உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு தொற்று நோயை எதிர்த்து போராட உதவுகின்றன. உங்கள் உடல் பாக்டீரியா அல்லது வைரஸ்களை கண்டறிந்தால் அவை உங்கள் நிணநீர் கணுக்களில் சிக்கி தற்காலிக வீக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சரி, அக்குள் கட்டி புற்றுநோயுடன் தொடர்புடையதாக இருந்தால் எப்படி உணர வைக்கும் என்பதற்கு கட்டிகள் வலிமிகுந்ததாகவும் அசைவற்றதாகவும் தொடுவதற்கு கடினமாகவும் இருக்கும். ஆனால் இவற்றில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தால் அது கட்டாயம் புற்றுநோயாக இருக்கக்கூடும் என்பது அர்த்தமல்ல. இமேஜிங் டெஸ்டுகள் மற்றும் பயாப்சி உள்ளிட்டவற்றை ஆராய்ந்து முழுமையான மதிப்பீடு செய்த பின் தான் அது புற்றுநோய் கட்டியா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த முடியும். அக்குள் கட்டியை அகற்ற எந்த வகையான சிகிச்சைகள் அவசியம் என்பதற்கு வாட்ச்ஃபுல் வெயிட்டிங் தான் இதற்கு முதல் தீர்வு. அதாவது சிகிச்சைக்கு பதிலாக அக்குள் கட்டியை கண்காணித்து காத்திருக்க வேண்டும். சாதாரண அக்குள் கட்டியாக இருந்தால் அது ஒன்றிரண்டு வாரங்களில் தானாக போய்விடும். ஒருவேளை கட்டியில் தொற்று ஏற்பட்டால் ஆன்டிபயாட்டிக்ஸ் தேவைப்படலாம். கட்டி வலி மிகுந்ததாகவோ அல்லது அதனை சுற்றியுள்ள பகுதி வீங்கி இருந்தாலோ அசௌகரியத்தை குறைக்க கவுண்டர் பெயின் மெடிகேஷன்ஸ் அல்லது நான் ஸ்டெராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்துகள் தேவைப்படும். அக்குள் கட்டியானது லைப்போமா அல்லது நீர்க்கட்டி அல்லது தோல் பிரச்சனைகள் காரணமாக ஏற்பட்டிருந்தால் அதனை அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற வேண்டியிருக்கும். பெரும்பாலான அக்குள் கட்டிகள் தானாகவே போய்விடும். ஆனால் அதற்கு சில வாரங்கள் ஆகலாம். உங்களுக்கு மற்றொரு தொற்று ஏற்பட்டாலோ, தடுப்பூசி போட்டாலோ அல்லது தோல் பிரச்சனை ஏற்பட்டாலோ மீண்டும் அக்குளில் கட்டி உருவாக சாத்தியமுள்ளது. ஆனால் பெரும்பாலான கட்டிகள் பாதிப்பில்லாதவை. அதே சமயத்தில் உங்கள் அக்குள் கட்டி இரண்டு வாரங்கள் ஆன பிறகும் போகவில்லை என்றால், கட்டி கடினமாகவும் வலி மிகுந்ததாகவும் இருந்தால், பெரிதாக வளர்ந்து கொண்டே இருந்தால், அகற்றப்பட்ட பின்னரும் மீண்டும் வளர்ந்தால், காய்ச்சல் அல்லது நோய் தொற்றின் பிற அறிகுறிகள் காணப்பட்டால் நீங்கள் உடனடியாக டாக்டரை ஆலோசிப்பது நல்லது. இயற்கை மருத்துவம், பாட்டி வைத்தியம், இணையதள ஆலோசனைகளை வைத்து சொந்த சிகிச்சைகளை மேற்கொள்வது ஆபத்தில் முடியும். டாக்டரை அணுகி சிகிச்சை பெறுவது சாலச்சிறந்தது.